படம் வரைஞ்சேன். அதெல்லாம் வரைஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிட்டானுங்க, இது வந்து 16ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள், நீங்கள் வந்து ரொம்ப லேட்டாக பிறந்துட்டீங்க, 400 ஆண்டு லேட்டாக பிறந்துட்டீங்க, இது எடுபடாது, மாடர்ன் ஆர்ட் வந்துருச்சுட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் சினிமாக்குள்ளே போனேன். சினிமாக்குள்ளே போனால் மூஞ்சி நல்லா இருக்குன்னு 33 பேருக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு கடைசியில் முருகனா எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நடிப்பு அனுபவம் உண்டான்னு கேட்டால் சுத்தமாக தெரியாதுங்க, நான் ப்ரஷ்ஷு பெயிண்டோடு வாழ்ந்தாள் அப்படின்னா. அந்த பக்கத்தில் ஷூட்டிங் நடக்குது சாரதா ஸ்டுடியோவில், போய் பாருங்க அப்படின்னாங்க. போனேன். கருப்பு மேக்கப்பில் அசோகன் கண்ணங்கரேன்னு நல்லா கழுகு இறகு பறிச்ச மாதிரி நல்ல செஸ்டோடு உட்காந்து கருப்பு மேக்கப்பு, இவ்வளோ பெரிய மீசை, 2 அடி உயரத்துக்கு கிரீடத்தோட சூரபத்ம உட்காந்துருக்கிறாரு. இந்த பக்கம் சிவாஜி வீரபாபு நிற்கிறாரு. முருகனா யார் அவன்? அவனை யார் என்று கேட்கிறாய்? உன்னை ஒழிப்பதற்கென்றே உலகில் தோன்றியவன், வேலோடு வந்திருப்பவன், உன்னால் வேதனைப்படும் அமர்களை விடுவிக்கப் போகிறவன் வேலன், வேதத்திற்கு சீலன், பார்வைக்கு பாலன், பகைவர்க்கு காலன். எத்தனை பேர்கள் அவனுக்கு? கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், குகன் என்பார், சண்முகன் என்பார், ஆறுமுகன் என்பார், உன்னையும் வதைத்தவன் சூரனையும் வதைத்த சூரன் என்பார்னா நீ யார்? உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் ஆயகலை 64க்கும் 6 சாஸ்திரத்திற்கும் 4 வேதத்திற்கும் முன்னை வடமைக்கும் பின்னை புதுமைக்கும் தலைவன் அவன். அவனே வேலவன், அவன் அனுப்பிய தூதுவன் வீரபாகு தேவன். ஓ, வேலன் அனுப்பிய தூதுவனோ? தூதுவன் மட்டுமல்ல, உனக்கு நன்மை எடுத்து ஓதுபவன். இதை பார், சிவனை தவிர வேறு யாராலும் வெல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றவன் நான். அதை அறிந்தாயா நீ? வரத்தை பெற்றபின் நடக்கும் தரத்திலே தாழ்ந்து விட்டாய் என்றுதான் உன் சிரத்தை அறுப்பதற்கு 12 கரத்தோடு 6 முகத்தை படைத்திருக்கிறான் பரமன். அதை அறிந்தாயா நீ? 6 முகன் என்ன, 1000 முகன் படைத்தவனால் என்ன? இந்த சூரனை வெல்ல உலகில் எவனும் பிறக்கவும் இல்லை, நீ பிறக்க போவதும் இல்லை. உன்னால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியுமா? உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, வாங்குவேன் உன் உடலை, அணிவேல் மாலையாய் குடலை, ஐயன் கட்டளை இடலை, அதனால் உன்னை தொடலை. நாங்கள் ஷூட்டிங் பார்த்தோன்னே அப்படியே ஊருக்கு ஓடி போயிட்டான்னு தோணுச்சு. தெரியாதனமாக போய் நடிக்க வந்துட்டு போனாங்க. அப்போ இப்படி மூஞ்சி வச்செல்லாம் ஏமாற்ற முடியாதுன்னு நாடகம் கொண்டா முடிவு பண்ணி 1967 MS Perumal அம்மன் தாய் நாடகத்தை மயிலாப்பூர் ஃபைனான்ஸுக்கு அரங்கேற்றம் பண்ணேன். சொந்த நாடகம் போடலாம் அந்த காலத்தில் ஈஸி கிடையாது. மெட்ராஸில் வந்து நிறைய சபாக்களுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு பூரா போய் ஒரு 50 நாடகம் போடக்குள்ளே 2.5 வருஷம் ஆகி போச்சு. அப்போ மேஜர் சுந்தரராஜன் 1965 வந்து என் கூட வந்து மோட்டார் சுந்தரம் பிள்ளையிலேயே எனக்கு அப்பா வேஷம் போட்டார். பாண்ட் ஃபாதர் கேட் சில பேர் எப்பவுமே பிறவையே அப்பா இருப்பாங்க. சிவாஜிக்கு அப்பாவா, எம்ஜிஆருக்கு அப்பா, சிவகுமாருக்கு அப்பாவை நடிப்பார். அவரு கூட நடிச்சிருக்காரு படத்தை. டே எனக்கு குழந்தைன்னு கூடுவார் இருப்பார், நீ வந்து வைரமாக்கலாம், உன்னை நீயே பட்டம் திட்ட முடியாது, நீ வா வந்து சேர்ந்துக்கணும்னு சொல்லி 1971 போய் சேரும்போது தான் காரைக்குடியான் கதை வந்து எனக்கு கிடச்சிது. அது அச்சாணி நாடகம் பண்ணோம். நம்ப மாட்டேங்க, 120 சபா இருக்குது மயிலாப்பூர்லேயே.
ராஜகோபால் MRK வந்து அப்ரூவ் பண்ணி ஒரு நாடகம் அரங்கேற்றம் பண்ணால் நம்ம மாட்டேங்க நைட்டுக்குள்ளே 120 சபா ஃபுல்லாகி போகும். 3 மாதம் 100 நாடகமெல்லாம் போட்டிருக்கோம். அப்படி 50 100 போட்டு, அச்சாணி 100 நாடகம் போட்டு, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே இன்னொரு 80 நாடகம் போட்டோம். இடையிலே இவர் சொந்த நாடகம் எழுதி கொடுத்து சொந்த நாடகத்தையும் 80 நாடகம் போயிடுச்சு. அதாவது கூட ஏசி திலோசன் படமாக எடுத்தார். இப்படி ஆரம்பிச்சவர் அப்போ திரும்ப படம் எடுக்கலான்னு வராரு. அந்த அச்சாணி அதுக்குள்ளேயே வந்து பிரேம்நசீர் ஹீரோ போட்டு மலையாளத்தில் எடுத்துறாங்க. அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ தமிழில் படம் பண்ணலாம் வராரு. அங்கே எங்கள் காலமாக எப்படின்னு நினச்சிங்க, 4 லட்சம் ரூபா ஒரு படம் இருக்கிறதுக்கு. நான் நடிக்கும்போது ஒரு படம் இருக்கிறதுக்கு 250 ரூபா. நெகட்டிவ் ரோல் வந்து வெறும் 200 ரூபா, பிளாக் அண்ட் ஒயிட். 4 லட்சம் ரூபா படம் எடுக்கலாம். அப்போ அந்த இவருக்கு கார் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் கிடைக்க மாட்டானா, செட்டியார் ஏகப்பட்ட ஆள் இருக்கிறாங்கல்ல, ஒரு ஃபைனான்ஸ் பண்ண வந்தால் சரி நேரம் போட்டு இளையராஜா அப்போ தான் அந்த அன்னக்கடை முடிஞ்சு 3வது படம். இளையராஜா வந்து ஒரு காலகட்டத்தில் இளையராஜா இசையில் அப்படின்னு போட்டு போயிட்டுனா டைரக்டர் யார், ஹீரோ யார், இப்போ டைட்டில் என்ன கவலையப்பட மாட்டேன், படம் பறந்துட்டு போகும். அப்படி காலகட்டத்தில் இருக்கும்போது இவர் 3வது படத்தை இவர் புக் பண்ணுறாரு. போய் சாயந்தரம் இண்டு எடுக்கிற சந்தையில் போய் பார்த்தா அவர் மூலையில் உட்காந்துருக்கிறாரு. அண்ணன் பாஸ்கர் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. என்ன என் சம்பளம்னு கேட்டார். ஒரு 5000 ரூபா கொடுக்குறாரு முடிவு பண்ணாரு. ஒரு 1000 ரூபா சேர்த்து கொடுங்கன்னு இளையராஜா கேட்கிறாரு. என்ன திடீர்னு? இல்லை பாஸ்கர் இருக்கிறான், அமர் இருக்கிறான், நான் 3 பேர் ஆள் 2 ரூபா எடுத்துக்கிறோம் அப்படின்னு மாதிரி நினச்சி பாருங்க. தமிழ்நாட்டை ரூல் பண்ண இசையமைப்பாளர் 2 2 ரூபா போட்டு குடியா போகுது அது அப்புறம் சொல்லிட்டு 6000 ரூபா போக கொண்டு வேண்டாம், 7.5 தானே, 7.5 7.5 நாட்டு சனிமா சென்டிமெண்டாக 8 கொடுங்க, 8 ரூபாய்க்கு வாங்கி. அப்போ ஸ்டுடியோ வசதியெல்லாம் கிடையாது ராஜாவுக்கு. ஏமா போய் அருணாச்சல் ஸ்டுடியோவில் போய் ஒரு ஸ்டீரியோ ரெக்கார்ட் பண்ண ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணால் 6 டேக்கு போயிட்டே இருக்கு. நீங்கள் முடிப்பான்னு தெரியல, ஃபைனான்ஸ் ஓடி போயிட்டு இருந்தாலும் அடங்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பிரசாத் ஸ்டுடியோ வந்து ராமநாதன் ரெக்கார்டிஸ்ட் அப்படி சொல்லி 1 hour permission வாங்கி அந்த மாதாவன் கோயிலில் பாட்டெல்லாம் பாட வச்சு பண்ண மனுஷன். அதுக்கப்புறம் மீனாட்சி குங்குமம் எடுத்தார், அன்பாய் சங்கீதம் எடுத்தார், ஒரு கன்னட படம் எடுத்தார். 4 படத்தில் தவிச்சிட்டார். கடைசியில் 2 படம் உன்னிடம் மயக்கிறேன் ஒன்று, நல்லது நடந்தே 2 படத்தை குப்புற ஒன்றும் எழுந்துக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் பேனா பிடிச்சி எழுதிட்டே இருக்கிறார். அதாவதுங்க இந்த கலாசிரியருங்கிறது தயாரிப்பாளர் நிலைமை சினிமாவில் பார்த்தீங்கன்னா அது வங்காள விரிகுடா மாதிரி. வங்காள விரிகுடா நீந்தி மூழ்க முடிஞ்சே தவிர நீந்தி முடிச்சவன் யாரும் இல்லை. ஒரே உதாரணம் சொல்கிறேன். 1934 ஏஎம் செட்டியார் படம் இருக்கிறார், கல்கட்டாவில் எடுக்கிறார். 1934 அல்லி அர்ஜுனா, ரத்னாவளி, நந்தகுமார் 3 படம் இருக்கிறார். 3 படம் சூப்பர் ஃபிளாப். ஏஎம் செட்டியார் 3 படம் சூப்பர் ஃபிளாப். ஒன்று ஊருக்கு ஓட வேண்டியதே நான் இல்லை. அது ஏன் தப்பா ஃபிளாப் ஆச்சு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இவரே கரெக்ட் பண்ணி பூகைலாசம் ஒரு படம் எடுக்கிறாரு, சில்வர் ஜூப்ளி. அடுத்தது 1945 அதே நந்தகுமார் அடிச்சு குட்டி பையன் டிஆர் மகாந்தி பெரியவன் ஆகிட்டான், அவன் வச்சு ஒரு படம் எடுக்கிறார் சீவள்ளின்னு. அந்த படம் சூப்பர் ஹிட். அப்படி ஆரம்பித்து வெள்ளக்காரன் காலம் தேவகோட்டைக்கு ஷிஃப்ட் ஆகி டென்ட் கோட்டை போட்டு அதுக்குள்ளே வந்து வேதாள உலகம் நாம் ஒரு படம் எடுத்துட்டு 1948 மெட்ராஸ் வந்து இப்போ ஏவிஎம் சொல்கிறீங்களே, வெறும் 37,500 ரூபா, வெறும் 30,500 ரூபாய்க்கு அந்த இடத்த வாங்கி 8 ஃப்ளோரை போட்டு அப்புறம் வாழ்க்கை படம் வைஜெயந்தி மாலாவை அறிமுகப்படுத்திருந்தவர் தான் வந்து கடைசி படம் அவர் டைரக்ட் பண்ண படம். அதுக்கப்புறம் பராசக்தி வருது, குலதெய்வம் வருது, பார்மகளை பார் வருது, பாகப்பிரிவினை வருது, உயர்ந்த மனிதன் வருது, எம்ஜிஆர் வச்சு கலர் படம் எடுக்கிறாரு, ரஜினி வச்சு முரட்டு காளைகள் போக்கி ராஜா எடுக்கிறாரு, சகல கலாவாளன் படம் அப்படியே எடுத்து சிவாஜி படம், ரஜினி சிவாஜி படம் கற்பனையே பண்ண முடியாது. சிவாஜி படம் எடுத்துட்டு 1000 பிரிண்ட் போட்டாங்கன்னா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு படத்துக்கு 1000 பிரிண்ட் போட்டிருக்காங்க, 300 டிஜிட்டல் பிரிண்ட் போட்டாங்கன்னா 1000 தியேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 73 வருஷம் 175 படம் எடுத்த ஏவிஎம் நிறுவனம், ஏவிஎம் செட்டியார், முருகன் சகோதரர்கள், சரவணன் கடைசியாளர், அதுக்கப்புறம் குகனுக்கு அப்புறம் கடைசியில் குழந்தைகள் வந்து பேர குழந்தைக்கு படம் எடுத்துருக்கு. 4 தலைமுறை ஆகியும் அந்த 8 ஃப்ளோரை காணாமல் போய் வெறும் மாடி கட்டடம் ஆகி போச்சு. இது வந்து படம் எடுத்து முடிச்சு ஒருத்தர் கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சி யாருமே கிடையாது அப்படிங்கும்போது செட்டியார் இருந்த மொழிக்கு காரைக்குடி சாதாரண ஆள் தானே, இருந்தாலும் விடா புடியா சொன்ன விடிஞ்சு எழுந்தோன்னு ஒரு பேனா பிடிச்சி ஒரு கதை எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. அதுக்காக அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன். இன்னைக்கு வந்து அவர் இத்தனையும் தாண்டி, இத்தனை நீச்சலையும் தாண்டி 80 தாண்டிட்டார். 80 தாண்டினவருக்கு உங்கள் எல்லாரும் முன்னாடி வச்சு அவருக்கு ஒரு சம்சாரத்துக்கு ஒரு மாலை போட்டு மரியாதை பண்ண நினைக்கிறேன். அம்மா ரெடியாக இருக்கீங்களாம்மா? படம் மாலை கொண்டாடு.